Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கு வந்து அமர்றாரு. துலா ராசியில வந்து அவர் உட்கார்றாரு. எது வரைக்கும்? அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியிலே சஞ்சாரம் பண்ண போறாரு. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு போறார். சரிங்களா? இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்சமோ நீச்சமோ ஆகல, சமநிலை அப்படின்றது பெறாரு. அதனால நிறைய ராசிகளுக்கு பெரிய அளவுல நன்மையும் கிடையாது, பெரிய லெவல்ல தீமைகளும் கிடையாது அப்படின்றது உண்மை. ஆனா குருனோட அஞ்சாம் பார்வை துலா ராசி மேல அமர்ந்திருக்க செவ்வாய் பகவான் மேல படுது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது அப்படின்றது பொதுவான பலன். ஆனா இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களோட ராசி அதிபன் சனி பகவான். சனி பகவானுக்கு செவ்வாய் நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சம ஆற்றல் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப உங்களுக்கு துலாம் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானம், அதாவது அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டஸ்தானத்துலதான் செவ்வாய் பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. குருனோட நேரடி பார்வையில குருமங்கள யோகம் அப்படின்றது ஒண்ணு நம்மளுக்கு வரப்போகுது. அப்ப இந்த குருமங்கள யோகத்தினால என்ன நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் விஷயம், எனக்கு ரொம்ப நாளா நான் ஒரு விஷயத்த பிளான் பண்ணிட்டே இருக்கேங்க. இந்த வேலை ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா பல வருஷமா முயற்சி பண்றேன், இந்த வேலை நடக்கணும். இந்த வேலை நடக்கவே இல்லைங்க. எங்களுக்கு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, வியாபாரம் பண்ண ரொம்ப வருஷமா ட்ரை பண்றேன். எங்களுக்கு அங்காளி பங்காளி இவங்களே வந்து பாத்தீங்கன்னா வரவங்களை கழிச்சு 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 விட்டுடுறாங்க. அது இந்த காலகட்டத்துல சட்டு நடந்துருச்சுங்க. தெரியாம சைலண்டா முடிச்சுட்டு, தெரிஞ்சாதானே அவங்களுக்கு வந்து கழிச்சு கொடுக்கறதுக்கு, தெரியாம சைலண்டா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கையில காசு வாங்கிட்டேங்க. பெருசா நிம்மதியா இருக்குங்க எப்படின்ற மாதிரி வரும். இது நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். நீங்க அதை உங்களோட பெரிய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா. அது 10 பைசா பிரச்சனையானா இருக்கலாம், 10,000 ரூபாய் பிரச்சனையானா இருக்கலாம். அந்த பிரச்சனையில இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது வரும். நீங்க அதை சாலிடா வந்து பொருத்தி பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல வந்து பாருங்க, உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 10 செவ்வாய் பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 10, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். முதல்ல இளைய சகோதர தைரியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்து உட்காரும் போது தம்பி தங்கச்சினால ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம், சப்போர்ட்டு, நல்லது அப்படின்றது நடக்கும். சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்றது நடக்கும். அதுக்கும் மேல நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் பன்மடங்கு பெருகும். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். தொழில்ல தொழில் ஸ்தானாதிபதி அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு வந்து உட்கார்றான் அப்படின்னும் போது என்ன ஆகும்? நம்ம தொழில்ல மேன்மை, முன்னேற்றம், தொழில நிறைய கான்பிடென்டா நீங்க தொழில் செய்வீங்க.
அதீத உழைப்பு போடுவீங்க. பொதுவாவே இந்த மகரம் கும்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உழைக்கிறதுக்கு சலிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒர்க்கஹாலிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கடின உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனிக்கு அப்படி இருந்தா மட்டும்தான் பிடிக்கும். அதனால நான் ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்க, உழைக்க மாட்டேன், உழைச்சா எவ்வளவு நாள் தான் உழைச்சிட்டே இருக்குது, நிம்மதியா இருக்கலாம்னு பிளான் பண்றேன் அப்படிலாம் நீங்க சனி தசையில இருந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனியில இருந்தாலும் சரி, அஷ்டம சனியா இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் சரி, கும்பம் இப்ப பாத சனியில இருக்கீங்க, பியாண்ட் that பாத சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இருந்தாலும் பொதுவா எல்லாருக்குமே சொல்றேன், அவங்கவுங்க சுய ஜாதகத்துல சனி தசையிலே இருக்கீங்கன்னா கூட உழைக்கணும் அப்படின்ட்டு நினைங்க. நான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுங்க, நான் உழைக்கலாமா? இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தாலும் சனிக்கு உழைக்கிறது தாங்க பிடிக்கும். ஸோ உழைக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப உங்களுக்கு வந்து பாருங்க, தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானாதிபதி அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு வந்து உட்கார்றதுனால தொழில மேன்மை, முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி. நீங்க உழைக்கணும் எப்பயுமே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் மனதளவுலையாவது உழைச்சிட்டே இருக்கணும், ஓடி ஓடி உழைக்கணும். மனதளவுல உழைக்கிறது, கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்கார்ந்து இருக்கணும், இதை பாரு அதை பாரு, always you should be busy in work அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா அதுல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வந்துரும். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட செவ்வாய், பாக்கிய செவ்வாய் பலவிதமான பாக்கியங்களை தொழில் சார்ந்து, தம்பி தங்கச்சி சார்ந்து ஏற்படுத்த போறாரு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்ப இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால நாங்க ஃபுல்லும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.